விழுப்புரம் திருவண்ணாமலை தருமபுரி கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் அண்மையில் அடித்த புயல் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதை நாம் அறிவோம் பதினாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய அரசிடம் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி நிவாரணம் கோரி மனு அளித்தது வலியுறுத்தியது ஆனால் இந்திய ஒன்றிய அரசு வழக்கம் போல தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துள்ளது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு ஜீரோ கோடி மட்டும் ஒதுக்கீடு செய்திருக்கிறது இந்த நிலையில் நாமும் அதில் நம்முடைய பங்களிப்பை செய்வோம் என்கிற அடிப்படையில் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நால்வரும் தங்களுடைய சம்பளத்தை வழங்கியிருக்கிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேரும் இரண்டு மாத சம்பளத்தை வழங்கியிருக்கிறோம் அதன் அடிப்படையில் பத்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு காசோலையாக இன்றைக்கு முதல்வரிடத்தில் வழங்கியிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக பல்வேறு நிகழ்வுகளில் அல்லது சமூக ஊடகங்களில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டதன் மூலம் கட்சியின் நன்மதிப்புக்கும் நம்பகத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு சூழல் உருவானது அது குறித்து அவரிடத்திலே தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் அறிவுறுத்தல் செய்தோம் ஆனாலும் கூட அவருடைய அண்மை நிகழ்வின் பேச்சு கட்சியின் நன்மதிப்புக்கும் தலைமையின் நம்பகத்தன்மைக்கும் எதிராக அமைந்திருந்த சூழலில்தான் கட்சியின் முன்னணி தலைவர்கள் தலைமை நிர்வாகத்தை சார்ந்தவர்களோடு கலந்தாய்வு செய்து ஆறு மாத காலத்திற்கு அவரை இடைநீக்கம் செய்திருக்கிறோம்

விஜய் அவர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க இயலாது என்று எடுத்த முடிவு சுதந்திரமான முடிவு விடுதலைச் சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் எந்த மோதலும் இல்லை விஜய் அவர்களோடு எங்களுக்கு எந்த சர்ச்சையோ சிக்கலோ ஏற்பட்டதில்லை ஆனால் அவரோடு நாங்கள் ஒரே மேடையில் ஒரு நிகழ்வில் பங்கேற்கிற போது எங்களுடைய கொள்கை பகைவர்கள் எமது வளர்ச்சியை விரும்பாதவர்கள் எங்களை வீழ்த்த வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எங்களுக்கு எதிராக கதை கட்டுவதற்கு திரிபுவாதம் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து முன்னுணர்ந்து எங்கள் நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் எடுத்த முடிவு அவ்வளவுதான் அதை விகடன் பதிப்பகாத்தாருக்கு மிகவும் தொடக்க நிலையிலேயே நாங்கள் சுட்டி காட்டிவிட்டோம் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை அவரோடு நிற்பதை நாங்கள் வேறெந்த கோணத்திலும் தவறாக அணுகவில்லை எனவே நீங்கள் அவரை வைத்தே புத்தகத்தை வெளியிடலாம் என்பதை முன்கூட்டியே நாங்கள் அறிவித்துவிட்டோம் ஆனால் அதை தொடர்ந்து ஒரு சர்ச்சையாக பேசுபடுபவர்களாக சிலர் திட்டமிட்டு மாற்றினார்கள் அதை அடுத்து அந்த நிகழ்விலே நடந்த நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்ற ஆதவ் அர்ஜுனா அவர்களும் கூட அந்த விழாவிலே பங்கேற்பதற்கு முன்பு என்னிடத்தில் பேசினார் அந்த நூலை உருவாக்கியதில் உங்களுக்கு பங்கு இருக்கிறது ஆகவே நீங்கள் அந்த விழாவை தவிர்க்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன் அப்படி உங்களை கட்டுப்படுத்துவது ஜனநாயகம் இல்லை ஆகவே நீங்கள் சுதந்திரமாக அந்த நிகழ்வில் பங்கேற்கலாம் எனக்கு எந்த நெருடலும் இல்லை என்பதை அவருக்கும் நான் சொல்ல சொன்னேன் ஆனால் அதே வேளையில் அரசியல் எதுவும் பேச வேண்டாம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுங்கள் அல்லது அந்த நூல் உருவாக்கத்தின் பின்னணியை பேசுங்கள் என்று அவரிடத்தில் நான் ஒரு கட்சியை சார்ந்த முக்கிய பொறுப்பாளர் என்கிற முறையில் சில வழிகாட்டுதல்களை தந்தேன் அதையும் மீறி அவர் பேசிய பேச்சு பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடம் கொடுத்தது விடுதலை சிறுத்தைகளின் மீதான நம்பகத்தன்மையை நொறுக்கும் அளவுக்கு அது அமைந்து விட்டது ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்ததன் அடிப்படையில்

அதானி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா மோடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவர் முதலில் சொல்லட்டும் அதன் பிறகு நான் இதற்கு பதில் சொல்லுகிறேன் அது ஆறு மாதம் கழிச்சு பேசினா பகிர்ந்து கொள்ளலாம் பகிர்ந்து கொள்ளலாம் அதை வந்து இங்கே அந்த மாதிரியான ஒரு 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 ஹெல்த்தி சுச்சுவேஷன் இல்லை தமிழ்நாட்டு அரசியலில் எல்லாத்தையும் வந்து சிண்டுபிடிச்சு விடுறது எல்லாத்தையும் வந்து திசை திருப்பி விடுறது மடைமாற்றம் செய்வது இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ் நாளேடு ஏதோ ஒரு பெரிய நடக்கக்கூடாது நடக்கப் போகிறது என்பதைப் போல தலைப்பு செய்திட்டு டிசம்பர் ஆறு தமிழக அரசியலை திருப்பம் விஜய் திருமா ஒரே மேடையில் என்று அதை பூதாகரப்படுத்தினார்கள் அவர்கள்தான் இந்த சர்ச்சைக்கு தொடக்க புள்ளியை வைத்தார்கள் அப்படிப்பட்டவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிற போது நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது அவர் வந்து அவருடைய பேச்சு வந்து என் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குறது சொன்னார் அவர் நம்பிக்கை இல்லாமல் பேசுறான்னு இப்போ எனக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குன்னா அந்த கிரெடிபிலிட்டி எங்க கட்சி தோழர்கள் மத்தியில விட என் மேலே ஒரு நம்பிக்கையோட தான் என்னோட இருக்கிறாங்க இப்போ அவர் வந்து தலைமையை மீறி பேசுகிறாரா அப்ப தலைவர் வந்து அவருக்கு ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க தயங்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது இல்லையா இந்த மாதிரியான நம்பகத்தன்மைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் சுட்டிக்காட்டுகிறேன் இல்லை இதை பற்றி எதுவும் பேசல அவற்றை செக்க கொடுத்தோம் உடனே அந்த கலைஞருடைய நூற்றாண்டு விழா மலர் வெளியீட்டு விழா பேரவைத் தலைவர் கூடத்தில் நடந்தது அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்க அன்போடு அழைத்தார் அதில் போய் நாங்கள் கலந்து கொண்டோம் அதனால் இவ்வளவு காலத்தாழ்வு நேரம் திமுக கூட்டணி உடைக்கிறதுக்கான சதி நடக்குது அளவுக்கு பலவீனமாக இருக்கா கூட்டணி சரி அது தனியா பேசுவோம் பலமா பலமா இருக்கிறது தான் உடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க